குறைதீர்க்கும் முகாமில் பரபரப்பு. திருட்டு போன நகையை மீட்க கூகுள் பே மூலம் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி டிஐஜி சத்யசுந்தரத்திடம் ஆதாரத்துடன் புகார். திருட்டு போன நகையை மீட்பதற்கு கூகுள் பே மூலம் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி தொடர்பாக போலீஸ் டிஐஜி சத்யசுந்தரத்திடம் ஆதாரத்துடன் புகார் அளிக்கப்பட்டது. புதுவை மாநிலம் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் போலீஸ் நிலையங்களில் உயர் போலீஸ் அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து புகார்கள் பெற்று நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதன்படி நேற்று police D I G Sathyasundaram, senior police superintendent Kalaivanan ஆகியோர் முத்தியால்பேட்டை போலீஸ் நிலையத்தில் பொதுமக்களிடம் குறைகள் கேட்டனர். அப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி ஸ்ரீதருடன் கொம்பாக்கத்தைச் சேர்ந்த பாபு புகார் ஒன்று அளித்தார். அதில் கொம்பாக்கம் கூட்டுறவு வங்கியில் அடகு வைத்த தனது தாயாரின் நகை திருட்டு போன நிலையில் அதை மீட்பது தொடர்பாக முதலியார்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் உதவி சப் இன்ஸ்பெக்டர் ஒருவர் தனது மோட்டார் சைக்கிளுக்கு ரூபாய் ஐநூறு பெட்ரோல் போட கூறியுள்ளார். மேலும் ஷூ வாங்க ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு தருமாறும் லஞ்சம் கேட்டுள்ளார். அந்த பணத்தை அவர் கூகுள் பே மூலமும் பெற்றுள்ளார். இது தொடர்பாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். அதன் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டிஐஜியும் உறுதியளித்தார். இதேபோல் முத்தியால்பேட்டையை சேர்ந்த நக்கீரன் என்பவர் நிலத்தகராறு தொடர்பாக போலீசார் தன்னை மிரட்டுவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் அளித்தார். இதேபோல் மேலும் சிலர் வீடு காலி செய்வது தொடர்பான புகார்களை கொடுத்தனர். இதேபோல் தெற்கு பகுதி போலீஸ் சூப்பிரண்டன்ட் பக்தவச்சலம் முதலியார்பேட்டையிலும், வடக்கு பகுதி போலீஸ் சூப்பிரண்டன்ட் வீரவல்லபன் கோரிமேட்டிலும், மேற்கு பகுதி போலீஸ் சூப்பிரண்டன்ட் வம்சீதர ரெட்டி திருக்கனூரிலும் பொதுமக்களிடம் குறை கேட்டனர். நேற்றைய குறை கேட்பு கூட்டங்களின் போது இருநூற்று நாற்பத்தி ஒன்பது பொதுமக்கள் கலந்து கொண்டு எழுபத்தி ஒரு புகார்களை அளித்தனர். அதில் ஐம்பது புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. இருபத்தி ஒரு புகார்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் அதிகாரிகள் உறுதியளித்தனர்.
இல்லை சார், இந்த அந்த சப்ஜெக்ட் அந்த அந்த மேட்டர் இல்லை, வேற ஒரு மேட்டர் சார். என்னன்னா அங்கே உள்ள க- காவலர் எஸ்ஐ எஸ்ஐயா ஏஎஸ்ஐ சார். இது மொழியாப்பட்ட சார், மொழியாப்பட்ட சார்.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்?
இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கூகுள் வாங்கிருக்காப்ல. வண்டியை கொடுத்து பெட்ரோல் போட்டணும்னு வண்டி பெட்ரோல் போட்டணும் சொல்றாங்க. ஐநூறுரூவா. இது வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கிருக்காங்க சார்.
அதுக்கு என்ன ப்ரூஃப்?
இருக்கு சார், ஜிபிஎஸ் சார்.
ஆ, அது கொடு.
அதாவது பப்ளிக் எல்லாம், அதாவது அஹ், இன்னைக்கு வந்து எஸ்பி வந்திருக்கிறார் சார். இன்னும் இன்னொரு கேஸ் அந்த கேஸ் இந்த
இருங்க, நான் இதை முதல்ல பார்த்துறேன்.
ஆடியோவுமே இருக்கு சார்.
கொடுங்க.
நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் சார். அவர் ஷூ வாங்குறது எனக்கு நேற்று தான் சார் தெரியும்.
இது எப்போ உங்களுக்கு தெரியும்?
நேற்று இவர் என்கிட்ட சொன்னார், அவர் ஷூ வாங்கணுமா, ஷூவுக்கு காசு வேணுமா.
என்ன சார், இந்த கேஸுக்காக தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் சார் தெரியும். சார், கொம்பாக்கம் கூட்டுறவு எங்களுக்கு இன்னும் நகை வாங்கி தரவே இல்லை பேங்க்ல. நாங்கள் சம்மந்தம் பேங்க்ல பல வாட்டி போய் கேட்டதுக்கே தான் நகை வச்சிருந்தாங்க. அம்மாவும் நானும் வந்து பார்த்தோம். அம்மா கேன்சர் பேஷண்ட், அதனால அம்மா கொஞ்சம் கூட்டு வர முடியல. அப்போ வந்து இது பண்ண கண்ணன் சார் வந்து இவர்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தாங்க. இவர் தான் வந்து கொம்பாக்கம் தான் வருவார். ஃபர்ஸ்ட் வரும்போது என்ன பண்ணாரு, பெட்ரோல் ட்ரை அடிச்சுட்டு பெட்ரோல் போட்டு வாங்கன்னு சொன்னாரு. ஐநூறு ரூபாய் பெட்ரோல் போட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க் பைக் கொடுத்து அனுப்பிச்சாரு. நான் தான் போயிட்டு பெட்ரோல் போட்டு வந்து திருப்பி கொடுத்தேன். அப்புறம் ஒரு நாலு நாள், இப்போ ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி நான் ட்ரைனிங் போறேன், எனக்கு புது ஷூ வேணும். இன்னும் அந்த நகை.